கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த நல்லூர் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மருதத்தூர் மற்றும் தாழநல்லூர் கிராமத்தில் தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு நலத்துறை அமைச்சர் சி. வெ. கணேசன் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டம். ஒன்றிய அவைத்தலைவர் we. Jayaraman நிகழ்ச்சி வரவேற்புரை வழங்கினார். ஒன்றிய செயலாளர் சிவா தியாகராஜன் செம்பியன் முன்னிலை வகித்தார். தலைமை கழக பேச்சாளர் ஆலந்தூர் மலர்மன்னன், இளங்கழக சொற்பொழிவாளர் சிலம்பரசன், கடலூர் மேற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் இளங்கழக சொற்பொழிவாளர் சி. வி. ஜி. வெங்கடேசன் ஆகியோர் சிறப்புரை வழங்கினர். ஒன்றிய கழக நிர்வாகிகள் K. Rajendran, K. C. Elangovan, S. Viruthagiri, Selvarani Balamurugan, மாவட்ட பிரதிநிதிகள் R. Ilavarasan, V. C. Jayaraman, R. Velmurugan, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் கே. ராஜீவ்காந்தி, ஒன்றிய இளைஞரணி நிர்வாகிகள் பி. பாலமுருகன், எஸ். சிலம்பரசன், கிளை செயலாளர்கள் Marudathur V. Jayaraman, Marudathur R. Krishnamurthy, Thazhanallur K. Kolanjiappan, Thazhanallur P. Karuppusamy மற்றும் கட்சி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முடிவில் பி. செல்வராசு, we. Venkatesan ஆகியோர் நன்றி உரை கூறினர்.
அதே மாதிரிதான் தலைவர் 2021 தேர்தலை சந்திக்க நாங்கெல்லாம் ஊர் ஊரா போயிட்டு இருக்கோம்.
நிறைய பண்ணியிருக்கிறாரு. மகளிர் உங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, சில திட்டங்களை மட்டும், ஏன்னா எல்லாத்தையும் சொல்ல முடியாது, சில திட்டங்கள். உங்க ஊர்ல வந்து மகளிர் சுய உதவி குழு இருக்கா? யார் குழு தலைவர்? யாரு வந்திருக்கீங்களா? குழு தலைவர்லாம் லோன்லாம் வாங்குறீங்களாமா? குழுல லோன்லாம் வாங்கி திருப்பிலாம் கட்டுறீங்கல்ல? இந்த மகளிர் சுய உதவி குழுவை, இந்த திட்டத்தை ஏற்படுத்தியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். உங்களுக்கெல்லாம் சொத்தில் சம உரிமை. உங்களுடைய அப்பா சொத்து. நீங்க திருமணம் ஆயிட்டு புகுந்த வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா என்னாச்சு? எல்லாமே முடிஞ்சு போச்சு. இந்த